வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம், பெரம்பை, வானூர் வட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் காலை ஐந்து மணி அளவில் சொர்க்கவாசல் திறப்பு. பக்தர்கள் பரவசம். வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் நம்பெருமாள் சொர்க்கவாசல் வழியே பிரவேசித்து அருள் பாலித்தார். திரண்டிருந்த பக்தர்கள் பரவசம். மேலும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஊர்களிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பெருமாள் தரிசனத்தை பெற்று சென்றனர்.
டேய்,
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு பரமபத சொர்க்கவாசல் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஊர் பொதுமக்கள், முக்கியஸ்தவர்கள், குழந்தைகள், பெரியோர்கள், சிறியவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சொர்க்கவாசல் திறப்பு விழாவை பார்த்து பரவசமடைந்தனர். மேலும் அதிகாலை ஐந்து மணி அளவில் திறக்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அம்மான்சத்திரம் பகுதியில் உள்ள சிவன் கோவிலில் நூற்று எட்டு பால் சங்கு அபிஷேகம் நடைபெற்றது. பூஜையில் ஊரில் உள்ள பலர் கலந்து கொண்டார்கள். மேலும் ஊர் முக்கியஸ்தவர்கள், பெரியோர்கள், சிறியோர்கள், குழந்தைகள், முதியோர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிவனுடைய அருளை பெற்றார்கள்.
மாறி நின்று என்னுள் மயக்கிடும் வஞ்ச புலனைந்தும் வழியடைத்து அமுதே ஊறி என்னுள் எழுவரம் கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பூசுவதும் வெந்நீரே பூண்பதுவும் முக்கரவும் பேசுவதும் திருவாயார் திருமகளை.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ரயில்வே கேட் உள்ளது. இருபது நாளுக்கு முன்பு ரயில் தண்டவாளம் வேலை செய்யப்பட்டது. ரோட்டு பகுதியில் தண்டவாளம் மாற்றப்பட்டது. மேலும் அந்த ரோட்டை சரி செய்யாமல் விட்டு விட்டு அப்படியே சென்றார்கள். இதை புதுச்சேரி அரசாங்கம் சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் மக்கள் செல்லும் பொழுது பள்ளி குழந்தைகள் டூவீலரில் செல்லும் பொழுது கீழே விழுந்து விடுவார்கள். வயதானவர்களும் தடுமாறுவார்கள். இதுவே மக்கள் கோரிக்கை.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.